baakiyalakshmi சீரியல்ல Gopi கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்கவர் தான் சதீஷ்குமார். அப்பப்ப இவர் சோஷியல் மீடியால மோட்டிவேஷனலா பேசி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருப்பாரு.
ரொம்ப வருஷமா என்னெல்லாம் கேட்பாங்க, ஏய் நாலு மணிக்கு எழுந்து நாலரை மணிக்கு எழுந்து ஓடுற, ஜிம்முக்கு போற, அது இதுன்ட்டு. சில விஷயங்கள் நம்மளுக்காக, நம்ம உடம்புக்காக, ஹெல்த்துக்காக நாம தான் பண்ணோம். என் உடம்புக்கு என் ஆரோக்கியத்துக்கு நான் ஓடாம வேற யாரையாவது கேட்க முடியுமா? அதே மாதிரி நம்ம மனசையும் நாம தான் பார்த்துக்கணும். உடல் ஆரோக்கியம், மனசு ஆரோக்கியம், இது எல்லாம் உங்க கையில தான் இருக்கு.
சதீஷ்குமார் சில மாதங்களுக்கு முன்னாடி வீட்டுக்கு பக்கத்துல இருக்க முருகன் கோவிலுக்கு போயிருக்காரு. கோவில்ல இருந்த பெண் ஒருத்தவங்க சதீஷ்குமார் கூட சேர்ந்து Selfie எடுக்க ட்ரை பண்ணிருக்காங்க. அப்போ சதீஷ்குமார் அந்த பெண்ணுகிட்ட போட்டோ எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. எப்படியோ அந்த பெண் சதீஷ்குமாரோட போன் நம்பரை கண்டுபிடிச்சு டெய்லியும் அவருக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதனால சதீஷ்குமார் அந்த பொண்ணோட போன் நம்பரை பிளாக் பண்ணிருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பெண் சதீஷ்குமார் வீட்டுக்கு வந்து எலும்புச்சம்பளம், குங்குமம், இன்னும் சில பொருள் எல்லாம் வீட்டு வாசல்ல வீசி அவருக்கு செய்வினை வச்சிருக்கிறதா சொல்லி அவரை மிரட்டியிருக்காங்க. இதனால ரொம்பவே பயந்து போன சதீஷ்குமார் அந்த பெண் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு.
வாழ்க்கையில மனுஷனா பிறந்து நம்ம பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுங்களா? நம்மள மாதிரிதான் எல்லாரும் இருப்பாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, அன்பா நாணயமா கண்ணியமா நடந்துப்பாங்கன்னு நம்ம யோசிப்போம். நம்ம மடியில கனம் இருந்தது தானே பயப்படணும். நம்ம மனசு திறந்து பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க, ஆம்பளைங்க, பொம்பளைங்க, ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கிட்டையும் நம்ம ஒரே மாதிரி பழகுறோம், ஒரே முகத்தை காட்டுறோம், அன்பும் பாசம் பொழியறோம். அதை சில பேர் புரிஞ்சுக்காம அதை வந்து தவறுதலா புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு வேற வேற கண்ணோட்டத்துல, தப்பான கண்ணோட்டத்துல அவங்களுக்கு என்ன பிரச்சனையும் நாம யாரையும் குறை சொல்ல முடியாது. இல்ல ஆண்டவனோட குழந்தைங்க, புரிஞ்சுக்கவங்க புரிஞ்சுப்பாங்க.
இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.